அப்பா அப்பா என்னை விட்டு போப்பா, நானும் வரேன்ப்பா.
ஐயா, என்னை தூக்கி எறிஞ்சிட்டா நான் போயிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஐயா. நான் உங்ககிட்டயும் இருக்கேங்கிறது அவங்களுக்கு தெரியல.
டா சங்கர், போடா இப்படி.
போயிடுயா, போயிடு. மானத்தை பத்தி பேசுறதுக்காக இப்ப நான் வீட்டை விட்டு போறேன். பாசத்தை காட்டுறதுக்காக உன் வயசை கூட மறந்து உன்னையும் வெளியே அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவாங்கப்பா. இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கு. இங்க இருக்கிறவங்க மனசுலதான் ஐயா இடம் இல்லை. போயிடியா, போயிடு.
நானும் உங்க கூட வரேன்பா.
பொன்னம்மா, அவனை தூக்கிட்டு வா. என்னடி முழிக்கிற? அவனை தூக்கிட்டு வா.
அப்பா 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 அப்பா. மாணிக்கம் போறியா? டாடா.
ஓ அழாத கண்ணா,
யார் யா நீ? குழந்தைய தூக்கிட்டு போக பாக்குறியா? கூட குழந்தைய.
ஏண்டா டேய், புள்ள பிடிக்கிற பயலா? அயோக்கிய பயல,
நான் பிள்ளை பிடிக்கிறவன் இல்லம்மா, பிள்ளை பாசத்தால துடிக்கிறவன்.
பைத்தியம் போல இருக்கு.
திருட்டு பயல. இனிமே இந்த பக்கம் வந்த உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சிருவேன். ஜாக்கிரதை, போடா, வா உள்ள.
சங்கர், சங்கர், நீ அப்பா பிள்ளை இல்ல, நீ அப்பா பிள்ளை இல்ல. ஆமா ஆமா, நீ அப்பா பிள்ளை.
பைத்தியம் தான். அப்ப பைத்தியக்காரத்துல தள்ள வேண்டியதுதான்.
வா.
ஏன்பா இந்த பாரு, உனக்கு என்ன செய்யுது?
எனக்கு என்ன செஞ்சா என்ன? என் குழந்தைங்க இப்ப என்ன செய்யுதோ அதுங்களை பார்க்கணும், அவ்வளவுதான்.
உனக்கு வேற ஒண்ணும் வேண்டாமா?
குழந்தைங்களை விட வேற என்ன இன்பம் இந்த உலகத்துல இருக்கு?
உண்மைதான். ஆனா உன் மனைவி
மனைவி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கல்யாணங்கிறது ஒரு எலி போய், அதுல மாட்டிக்காதப்பா, மாட்டிக்காதே. மனைவி பார்வதியா இருக்கிற வரைக்கும் புருஷன் சிவனேன்னு இருக்கலாம். அவளே பத்திரகாளியா மாறிட்டா ஆக முடியாதுப்பா, ஆக முடியாது. பூமியே அலறும் போது நீ ஏமாத்திரம், நானும் ஏமாத்திரம்.
I understand. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க. நான் வார்டுக்கு வரேன்.
உங்களுக்கு நான் பாடம் சொல்லிக் கொடுக்க போறேன். A B C D. A for apple,
A for apple,
B for boy,
B for boy,
good. C for cow,
C for cow,
very good. D for daddy.
D for daddy.
சரி சரி, அடிச்சது போதும். எல்லாரும் பின்னால வாங்க. உங்களுக்கு ஸ்வீட்ஸு சாக்லேட்ஸு எல்லாம் வாங்கி கொடுப்பேன். வரமாட்டீங்களா? உங்க பாட்டி உங்களை அனுப்ப மாட்டாங்களா? உங்க அம்மா கூட உங்களை அனுப்ப மாட்டாங்களா? என் பிள்ளைங்க என் கூட இல்லை, என் பிள்ளைங்க என் கூட இல்லை.
மாணிக்கம், என்ன மாணிக்கம் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க?
என் குழந்தைங்க என் கூட இல்லையே டாக்டர், என் குழந்தைங்க என் கூட இல்லையே.
கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க. ஆமா, உங்க குழந்தைங்க இப்படியே இன்னும் சின்ன பிள்ளைங்களாவே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவங்க நல்லா வளர்ந்து பெரியவங்களா இருப்பாங்க.
பெரியவங்களா? பெரியவங்களா? ஆமா ஆமா ஆமா, எப்படியோ என் பிள்ளைங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
Don't worry, இன்னும் கொஞ்ச நாளையில you will be all right. Nurse, continue the same.
எனக்கு வேண்டாம் டாக்டர், எனக்கு வேண்டாம். அந்த பரமேஸ்வரி அம்மாள் அவங்களுக்கு போடுங்க, அவங்களுக்கு போடுங்க.
இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த இன்ஜெக்ஷன் வேதனை டாக்டர்?
நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு என் அட்வைஸை கேட்காம இருக்கீங்களோ அத்தனை நாளைக்கும் தான். அப்ப நான் வரேன், நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ரெஸ்ட் எனக்கு இங்க ஏது ரெஸ்ட்? அரெஸ்ட் தான். ஃபேக்டரியை நான் பார்த்துக்கணும், வீட்டை நான் பார்த்துக்கணும். இங்க வேற ஆம்பளை யார் இருக்கா?
பாத்தியம்மா, பாட்டிக்கு என்ன பார்த்தா கூட ஒரு ஆம்பளையா தெரியுது.
ஆமா, எங்க அம்மாவுக்கு இந்த வீட்லயே ஆம்பளையா தெரியுது உங்க அக்கா சாரதா தாண்டா. அதே அச்சா அதே பேச்சு.
ஆமாடா.
என்ன என் பேர் சரிப்படுது? என்னமா விஷயம்?
ஒண்ணும் இல்லக்கா, பாட்டிக்கு சமமா யாரு வாரிசுன்னு பிரச்சனை. எல்லாமா சேர்ந்து நீ தான் ஏக மனசா தீர்மானிச்ச.
அதுல என்னடா சந்தேகம்?
அது சரி, கையில் என்ன பேட்டு? ஏதாவது விளையாடிட்டு வரியா இல்ல இந்த பேட்டாலேயே ஆம்பளைகளை அடிச்சிட்டு வரியா?
தோற்கடிச்சிட்டு வரேன்டா ஒரு ஆம்பளைய.
Wonderful wonderful.
ஆமா பாட்டி, டென்னிஸ் போட்டியில மென் விமன் சிங்கிள் நடந்தது. எனக்கு எதிராக ஆடினவன் தோல்வி, நான் வின். அண்ணா அண்ணா,
என்னடா
பாட்டிக்கு ஆர்டர் பண்ணு, ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணு.
எதுக்கு?
நீ பிஏ எக்ஸாமினேஷன்ல பாஸ்.
Very good.
பேப்பர்ல நம்பர் வந்திருக்கு பாட்டி. இனிமே நான் சங்கர் பிஏ.
Congratulations my dear.
அம்மா, நான் பாஸ் பண்ணிட்டேன்.
என்கிட்ட சொல்றா
அண்ணா
பாரு பாட்டி, என்ன அண்ணாங்கறான். ஏண்டா உனக்கு என்ன பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்கா?
தப்பு தப்பு. சரி அக்கா, நான் பாஸ்.
இப்பதான் நல்ல பிள்ளை.
இனிமே வேற யார் இருக்காங்க நான் சொல்றதுக்கு?
நான் இல்லையா? என்ன இந்த வீட்டுல
ஒரு மனுஷனா சேர்த்துக்கிய.
அத்தா உனக்கு சொல்றேன், நான் பாஸ்.
அப்ப நீ பரீட்சை எழுதலையா?
பரீட்சை எழுதலையா?
பின்ன என்ன, ஒழுங்கா பரீட்சை எழுதுறவன் பாஸ் பண்றான்? எல்லாம் சிபாரிசு தான்.
சரி சரி, கீழே வைங்க. கட்டின பொண்டாட்டி கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிற, நீங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
இவன் தான் என்கிட்ட பேச்சு கொடுத்தான். ஏன்டா பெரியவங்க கிட்ட எல்லாம் எனக்கு பேச்சு வாங்கி வைக்கிற?
Shut up. ஆமா, லாண்டரியில இருந்து வரதுக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
அவன் லாண்டரிக்காரன் இல்ல, அவன் வந்து கழுதைக்கு கழுநீர் வச்சுட்டு போக சொன்னான். அதான் கொஞ்சம் லேட்டா போச்சு.
கழுதைக்கு கண்ணீர் வச்சு வாங்கி இருந்து போனீங்க, அதான் செய்ய மாட்டேன்னு சொல்றது.
நான் சொன்னேன், அவன் கேக்குறான், வீட்டுல அத்தனை பொம்பளைங்களுக்கு சோறு வடிச்சு கொட்டுற, இந்த கழுதைக்கு தீனி காமிச்சா என்னன்னா, சரிதான் நான் அந்த கழுதைக்கு தீனி போட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு கொஞ்சமாவது வெட்கம் மானம் இருக்கா?
அவனை இதையே தான் கேக்குறான்.
நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பான்னு சொன்னீங்களா?
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ஐயோ ஐயோ, உங்களை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறேன் பாருங்க, என் தலை எழுத்து.
சாரதா, கொஞ்சம் அடக்கமா பேசு. அவர் என்ன உன் புருஷனா இல்ல வேலைக்காரனா?
சமயத்துல எனக்கே குழப்பமா தான் இருக்குது.
ஓஹோ, இதுல குழப்பம் வேறயா?
இல்ல இல்ல, வேலைக்காரன் தான்.
ம்,
பாட்டி, அவங்கதான் ஊந்தாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
வர வர வாய் ரொம்ப நீளுது.
சாரதா.
ஏண்டி ஏன் கண்டிக்கட்டுமே, தப்பென்ன? அப்பதான் சாம்பு கரெக்டா நடப்பான்.
ஆமா, கண்டிப்பா வெளியில நடப்பார்.
நான் ஏன் வெளியில நடக்கிறேன்? எனக்கு ஏன்பா வம்பு? தெருவுல போனா அவன் சாரதா பொண்டாட்டி போறான், சாரதா பொண்டாட்டி போறான்றாங்க.
வாட்? ரோட்ல போறவெல்லாம் தைரியமா என் பேரை சொல்லியிருக்கான், அதை கேட்டுக்கிட்டு பேசாம வந்திருக்கீங்க இல்ல? எடுங்க அதை, விடுங்க இதை, வாங்க என் பின்னால்.
கங்கா, மாப்பிளுக்கு நீ ரொம்ப இடம் கொடுக்கற.
பெரிய பங்களா, நிறைய இடம் இருக்கு, கொடுத்தா என்ன?
நீ பேசாம இல்ல.
ஏன் பாட்டி பேசாம இருக்கணும்? மாப்பிள்ளை இல்லாட்டாலும் அவரு என்ன மாதிரி ஒரு ஆம்பளை, அவருக்கு ஒரு மரியாதை வேண்டாமா? மதிப்பு வேண்டாம்?
ஓஹோ,
அம்மா, என் பிள்ளையும் நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆக வேண்டியவம்மா, ஞாபகம் இருக்கட்டும்.
என்னடி சொல்ற?
நான் சொல்லலம்மா, பதினெட்டு வருஷம் கழிச்சு என் இதயம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு.
எனக்கு வயசாயிடுச்சுன்னு உடனே இந்த வீடே தலை கீழே மாற ஆரம்பிச்சிருக்கு. என் சட்டம் அதிகாரம்
பாட்டி, நியாய பிரகாரம் வாசுகிட்ட மாத்திர வேண்டியதுதான். எல்லாத்தையும் நானே கட்டிட்டு அழறேன்னு கதறதை விட சங்கரும் பிஏ பாஸ் பண்ணிட்டான், ஃபேக்டரி பொறுப்பையெல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியதுதான். அப்புறம்
அப்புறம் எல்லாம் எனக்கு தெரியும். நேத்து முளைச்சவன் நீ ஒண்ணும் பேச வேண்டியதில்லை. Keep quiet.
எப்படின்னா சமயம் பார்த்து பாட்டி கிட்ட உன் வேலைக்கு சிபாரிசு பண்ண மாத்தியா? நிச்சயமா பாட்டி உன்னை ஃபேக்டரி இன்சார்ஜ் ஆக்க போறாங்க பாரு.
நீ என்ன சொல்ற? உண்மையாவா?
நிஜமா அப்படி நடந்ததுன்னா நீ எனக்கு என்னன்னா தருவ?
ராதாவுக்கு தகுந்த மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன்.
போனானே.
இப்ப போய் தேட சொல்றியா? அப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஃபேக்டரிக்கு இன்சார்ஜ்.